எத்தகைய அரசியல் பின்புலம் இருந்தாலும் கோவில் நிலங்கள் மீதான ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் என்று திருத்தொண்டர் சபை நிறுவனர் ராதாகிருஷ்ணன் உறுதியளித்துள்ளார். கரூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கரூர் மாநகரில் கோவில் சொத்துக்கள் மீதான ஆக்கிரமிப்புகளை அறநிலையத்துறை அதிகாரிகள் உதவியுடன் அகற்றப்பட்டு வருவதாக தெரிவித்தார். கோவில் நிலங்களில் குடியிருக்கும் ஆக்கிரமிப்புதாரர்கள் பாதிக்கப்படுவதாக கருதினால் சட்ட ரீதியான நிவாரணத்தை மட்டுமே நாட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
என்ன பண்ணுனாங்க? என்ன பண்ணுனாங்க? இல்லை என்ன பண்ண முடியும்? சரி, அதை சார்ந்த அரசியல், ரவுடிசம், பின்புலம் எதுவாக இருந்தாலும் சரி, அவையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அதற்கு அப்பாற்பட்டு அனைத்து ஆக்கிரமிப்புகளும் முறையாக அகற்றப்படும். சப்போஸ் வந்து ஆக்கிரமிப்புதாரர்கள் பாதிக்கப்படுவதாக அவங்க எது கருதுனாங்கன்னா, நீங்கள் சட்ட ரீதியான நிவாரணத்தை தேடுங்க. இந்த தனிப்பட்ட நபர்கள்ட்டையோ அல்லது அரசியல்வாதிகள்கிட்டயோ அல்லது இந்த ரவுடிசத்திட்டையோ அங்கெல்லாம் போய் பணத்தை கொடுத்து கொட்டி ஏமாறுதீங்க. அந்த அங்கே கொடுத்து கொட்டி ஏமாறக்கூடிய காசில் ஒரு பகுதியை கோயிலுக்கு கொடுத்தீங்கன்னா நீங்கள் முறையான வாடகைதாரராக அங்கீகரிக்கப்படுவீங்க.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.